Hi guys, welcome back to my channel. So இந்த வீடியோ எதை பற்றின்னு சொன்னால், நம்ம வந்து சில விஷயங்களை வந்து நம்ம சொந்தக்காரங்கக்கிட்டேயோ இல்லை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கலீக்ஸ்கிட்டயோ வந்து சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லிடுவோம். சொன்னதுக்கப்புறம் வந்து ஏன்டா இதை பற்றி அவங்கக்கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டைம் வந்து வருத்தப்பட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மற்றவங்க கிட்ட வந்து சொல்லக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வர வருமானம். ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து வருமானம் வருது, மேபி நீங்கள் ஒர்க்கை தவிர சைட் பிஸ்னஸாக கூட ஏதாவது ஒர்க் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நீங்கள் மற்றவங்க கிட்ட வந்து சொல்கிறப்போ என்ன ஆகும்னா, அது சில டைம் வந்து உங்களுக்கே வந்து நெகட்டிவாக வந்து மாறிடும். இப்போ என்னென்னா, உங்ககிட்ட நிறைய காசு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து தேவையில்லாத வந்து கடன் வாங்குறவங்க வந்து நிறைய பேர் வருவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்ககிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதில் பண்ணலான்னு சொல்லிட்டு அது எல்லா டைமுமே நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய சைட் பிஸ்னஸ்லாம் ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட சொல்கிறத வந்து நிறுத்திக்கோங்க. ஸோ அது வந்து சில டைம் நம்மளுக்கே வந்து அகெயின்ஸ்டாக வந்து மாறிடும். ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சில சீக்ரெட்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து சில வீக்னஸுமே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்கிறப்ப என்ன ஆகுன்னா, அதை வந்து அவங்க வந்து அவங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அகெயின்ஸ்டாக வந்து அவங்க யூஸ் பண்ண வந்து கற்றுப்பாங்க. ஏன்னா எப்போ எந்த டைமில் வந்து அது நமக்கு அகெயின்ஸ்டாக யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நம்மளை பற்றின சீக்ரெட்ஸை மற்றவங்க கிட்ட அவங்க எப்போ சொல்லுவாங்க, எந்த டைமில் நமக்கு அகெயின்ஸ்டாக மாறிட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்கங்கிறதும் நமக்கு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் வந்து நம்மளுடைய சீக்ரெட்ஸையும் நம்மளுடைய வீக்னஸையுமே வந்து வெளியில் வந்து சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃப்யூச்சரில் இந்த இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சில பிளான்ஸ் வந்து வச்சுருப்போம். ஸோ நான் இந்த லேண்டு வாங்கலான்னு இருக்கேன், இந்த வீடு வாங்கலான்னு இருக்கேன், இந்த கார் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பிளான்ஸ் வந்து நிறைய வச்சுருப்போம். இல்லை நெக்ஸ்ட் வந்து லைஃப்பில் நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம மற்றவங்க கிட்ட சொல்கிறப்ப என்ன ஆகும்னா, நிறைய டைம் வந்து அது நடக்காமையே போயிடுது. ஸோ பாசிட்டிவாக வந்து அதை அட்ராக்ட் பண்ணுதோ இல்லையோ, நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கண்டிப்பாக அதை வந்து அட்ராக்ட் பண்ணுது. ஸோ பெரியவங்க கூட நிறைய டைம் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது, மேக் மேபி வந்து அது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் சொல்லலாம், ஏன்னா இது வெளியில சொன்னால் வந்து நடக்காமல் போகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள். ஸோ இதை வந்து நம்ம நிறைய ரிலேட்டிவ்ஸ் கிட்டயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஷேர் பண்ணியிருப்போம் நம்ம குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை. பட் அந்த ரிலேட்டிவே வந்து நாளைக்கு நம்மக்கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்களா இல்லையாங்கிறது வந்து நமக்கு தெரியாது. ஸோ அவங்க வந்து நமக்குள்ள ஏதாவது மனக்கசப்பு கூட ஏற்படலாம். இந்த மாதிரி சொந்தங்களுக்கு இடையிலையோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இடையிலையோ வந்து ஏதாவது மனக்கசப்பு ஏற்படலாம். அப்போ வந்து நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகளை வந்து நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணதுனால அவங்க அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ஜாஸ்தி இருக்குது.
அதுவே வந்து நம்மளுடைய குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சம்மந்தமே இல்லாதவங்க கிட்ட எல்லாமே வந்து அந்த விஷயங்கள் பற்றி தெரியறதுக்கு வந்து சான்ஸ் வந்து ரொம்பவே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகளை வந்து நம்ம குடும்பத்துக்கு உள்ளேயே வந்து பேசிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ கடைசி பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நம்பி வந்து மற்றவங்க நம்ம கிட்ட வந்து ஒரு சீக்ரெட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம வேற யார்கிட்டயுமே வந்து சொல்லாமல் இருக்கிறது வந்து நல்லது. அப்படி ஒருவேளை நம்ம மற்றவங்க கிட்ட அந்த சீக்ரெட்டை பற்றி சொல்லிட்டோம்னா அது எப்படியாவது அவங்க காதுக்கே திரும்பியும் போச்சுன்னா அவங்க அவங்க கிட்ட வந்து நம்ம மேலே வந்து ஒரு வேல்யூ வச்சுருப்பாங்க, ஒரு மதிப்பு இருக்கும். ஸோ அந்த மதிப்பு வந்து டோட்டலாக வந்து காலி ஆகிடும். ஸோ மற்றவங்க வந்து நம்மளை நம்பி ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து யார்கிட்டயும் சொல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை வந்து மேக்ஸிமம் நம்ம யார்கிட்டயும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் ஆல்ரெடி இதை ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏன்டா சொன்னோன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி எனக்குமே வந்து நடந்திருக்கு, நானுமே வந்து நிறைய டைம் வந்து வருத்தப்பட்டிருக்கேன் ஏன்டா சொன்னோன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி யார்கிட்டயும் சொல்லாமல் இருக்கிறது வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.